நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது புரட்டாசி மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டியது என்ன, எந்தெந்த ராசிகளுக்கு யோகம், எந்தெந்த ராசிகள் இதை செய்தால் அதிர்ஷ்டம் வரும் என்பதை காண உள்ளோம். பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது மாதங்களிலே நாம் பார்க்கின்ற போது சித்திரை மாதம் முதல் எண்ணி வருகின்ற போது ஆறாவது மாதமாக வரும். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இதை ஆறாவது மாதமாக மேஷ மண்டலத்திலே வருகின்ற கன்னி ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதை நாம் புரட்டாசி மாதம் என்று இதை மாவளைபட்சம் என்று கூறுவார்கள். இந்த புரட்டாசி மாதத்திலே நம் பித்ருக்களுக்கு கடனை தீர்ப்பதும் பித்ருக்கள் நம் இல்லம் தேடி வருவதுமாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த மாதத்திலே புரட்டாசி மாதத்திலே சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். இந்த புரட்டாசி மாதத்திலே நாம் எல்லோரும் வைகுண்ட வாசனை, திருமலை வாசனை, கோவிந்தா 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 என்று நாம் எல்லோரும் இல்லத்திலே அழைத்தால் அந்த லட்சுமி நாராயணன் நம் இல்லம் தேடி வருவார் என்பது ஒரு ஐதீகம். இதில் குறிப்பாக இதை செய்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம், லாபம், யோகம், அதிர்ஷ்டம். பொதுவாக கோவிந்த நாமத்தை சொன்னால் எல்லோருக்கும் லாபம். அது எப்படி திரௌபதியை தலையில் மீது கை வைத்து கோவிந்தா கோவிந்தா என்றாரோ அவர்களுக்கு ஆடையை துச்சாதனன் இழுக்க இழுக்க தன் கையை ஓய்கின்ற அளவுக்கு கொடுத்தாரோ அதே போல் கொடுப்பவர் மகா வல்லவராக விளங்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. அவர் ஸ்ரீமன் நாராயணன் நம்ம எல்லோரும் வேண்டி கோவிந்த நாமத்தை சொல்லும்போது மகாலட்சுமியும் உடன் வருவதாக ஒரு ஐதீகம். அதே சமயம் எல்லோருமே இந்த மாதம் வருகின்ற புரட்டாசி சனிக்கிழமையில எம்பெருமானை தரிசித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த வரிசையிலே நாம் பார்க்கின்ற போது இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதலிலே புரட்டாசி சனிக்கிழமை வைகுண்ட வாசனை கோவிந்த நாமத்தை சொல்லி எல்லோரும் நம் கோவிந்த நாமா கோவிந்தா கோவிந்தன்னு பூஜிப்பது வழக்கம். தலிகள் போடுவார்கள். அந்த வரிசையிலே இந்த மாதத்திலே ரிஷப ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர், இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் அதிகமான யோகம். ஏனென்றால் ஸ்ரீமன் நாராயணன் கடாட்சம் பெற்ற இந்த 6 ராசிகள். இதை என்னென்கிறார்கள், சுக்கிரன், சனி பகவான், புத பகவான், இவர்கள் 3 பேரும் நட்பு கிரகங்கள். அதாவது சுக்கிர பகவானின் வீடான ரிஷபம் துலாம், புத பகவானின் வீடான மிதுனம் கன்னி, சனி பகவானின் வீடான மகரம் கும்பம். இந்த 3 கிரகங்களும் மித்திர கிரகம் என்று கூறுவார்கள். அப்படி இந்த 3 கிரகத்தோட சேர்க்கை 6 ராசிகள் வரும். ஒரு ஒரு கிரகத்துக்கும் 2 2 ராசிகள்.
என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த 6 ராசிக்காரர் மட்டும் அனைவரும் செய்யலாம். இந்த 6 ராசிக்காரர்கள் இன்னும் அதிர்ஷ்டத்தை அதிகம் அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைகிறது. ஒரு வெள்ளிக்கிழமை அன்று இரவே நம் வீட்டை எல்லாரும் சுத்தம் செய்து விடுவோம். காலையிலே கோவிந்த நாமத்தை சொல்லி எல்லோரும் நம்ம எல்லாம் தலைக்கு போடுவது வழக்கம். அப்படி செய்கின்ற போது என்ன செய்வதால், மஞ்சள் நீரிலே பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா கரைத்து நம் வீதியிலிருந்து நடு வாசல் வரை, அதை நடுவீடு வரைக்கும் தெளித்து வர வேண்டும். இது வந்து மகாலட்சுமியை நம் ஆவாகனம் செய்வதற்கு சமமாக ஒரு ஆகிறது. மகாலட்சுமியை நம் வீட்டுக்கு இல்லத்துக்கு அழைக்கிறோம். எப்படி அழைக்கிறோம்? மஞ்சள் நீரிலே பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா கரைத்து தெருவிலிருந்து நம் பூஜை ரூம் வரை அழைத்து வருவது ரொம்ப விசேஷமானது. இதை மட்டுமல்ல, அந்த வீட்டில் உள்ள நிலை, அதை வாசப்படி என்று கூறுவோம், கதவு என்று கூறுவார்கள், பூஜை சன்னிதி அனைத்தும் சுத்தம் செய்து இந்த பச்சை கற்பூரத்தை சுத்தம் செய்து நாம் வீட்டிலே இப்போ தலைக்கு போடுவோம் இல்லையா, பெருமா கோவிந்த நாமத்தை சொல்லி அவர் இஷ்டப்படி சக்கரை பொங்கல் செய்வார்கள், வடை பாயசம் செய்வார்கள், அவர்கள் தலைக்கு போடுவார்கள். இப்படி செய்வது வழக்கம். அப்படி செய்கின்ற போதுக்கு பகவானின் படத்துக்கு துளசி மாலை அணிவித்து வீட்டிலே தீர்த்தம் நம்ம வைப்போம் இல்லையா. இது வந்து தீர்த்தம் வைக்கின்ற போது என்ன வைப்போம் என்று கேட்டால், ஒரு பாத்திரத்திலே பஞ்ச பாத்திரம் வைத்திருப்பார்கள் சிலர், சில சாதாரணமாக வைத்திருப்பார்கள். அதிலே வந்து அந்த பாத்திரத்திலே தண்ணீர் ஊற்றி அதில் சிறிது பச்சை கற்பூரம் தூள் செய்து போட்டு, சிறிது லவங்கத்தை தூள் செய்து அதில் போட்டு, ஏலக்காயை தூள் செய்து அதில் போட்டு, துளசி இலை அதில் ஒரு 10 இலையோ 5 இலையோ அதுக்கு போட்டு கோவிந்த நாமத்தை சொல்லி கோவிந்தா கோபாலா ஸ்ரீமன் நாராயணா கருடாழ்வார் என்ன, அதாவது எத்தனை நாமங்கள் உண்டோ, மாதவா கேசவா மதுசூதனா, இப்படி ஆண்டவனின் நாமத்தை சொல்லி எல்லா நாமத்தை சொன்னாலும் கோவிந்த நாமத்துக்கு நிகரானது என்று கூறுவார்கள். கோவிந்த நாமத்தை சொன்னால் எல்லோரும் அங்கே வந்து விடுவதாக சொல்வார்கள். கோவிந்தா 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 என்று கூறும்போது மகாலட்சுமி உடன் வந்து சேருகிறார்கள். அப்படி பூஜித்து அந்த தீர்த்தத்தை நாம் அனைவரும் பருகும்போது உடலில் உள்ள நோய்கள் தீர்வது மட்டுமல்ல, லட்சுமி கடாட்சம் நம் வீட்டிலே சேரும் என்பது ஐதீகம். அதே சமயம் இந்த ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார். மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார். கன்னியா ராசிக்கு ராசியிலே வந்து அமர்கிறார். துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் வருகின்ற போது மகர ராசிக்கு 9ஆம் இடத்திலும் கும்ப ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். அதாவது கும்பராசிக்கு 8ஆம் இடத்திலும் மகர ராசிக்கு 9ஆம் இடத்திலும் வந்து அமர்கிறார். இப்படி வந்து அமர்கின்ற பாக்கியத்தினால் இந்த அனைத்துமே வந்து நட்பு என்னவென்று கேட்டால், இந்த மாதம் கோவிந்த மாதத்திலே நம்ம எல்லோரும் பகவானை பூஜித்து அனைத்து செல்வங்களும் நீங்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பிரார்த்தித்துக் கொண்டால் இந்த மாதத்திலே செல்வங்கள் கொழிக்கின்ற மாதமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த மாதத்திலே குரு பகவான் கும்பராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், கன்னியா ராசிக்கு ராசியிலே வந்து சூரியன் புதன் சேர்க்கை பெற்று 10லே புதன் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். மகர ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவானும் அவர் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பது இது ஒரு நல்ல ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கும் என்பது ஒரு திண்ணம். எல்லோரும் கோவிந்த நாமத்தை சொல்லி வீட்டிலே கோவிந்தா கோவிந்தா என்று கூறி இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் லட்சுமி நாராயணனை வேண்டிக் கொண்டு அவரவர் வழக்கப்படி பூஜித்து செய்து நான் சொன்ன போல் பாத்திரத்திலே பஞ்ச பாத்திரம் அல்லது சாதா பாத்திரத்திலே சிறிது பச்சை கற்பூரம் நீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் லவங்கம் தூள் செய்து போட்டு, பச்சை கற்பூரம் தூள் செய்து போட்டு, ஏலக்காய் தூள் செய்து போட்டு, அதிலே துளசி போட்டு கோவிந்தா கோவிந்தா என்று பூஜித்து அந்த நீரை பருகுங்கள். செல்வம் லட்சுமி கடாட்சம் சேரும் என்று கூறிக்கொண்டு இந்த யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.